உணவே தெய்வம். குன்னங்குடி மஸ்தான் கூறுவதை கவனமாக கேளுங்கள். ராயபுரம் சென்னையில் பிச்சாண்டி தெருவில் அவருடைய ஜீவசமாதி உள்ளது. வாசி அறிந்தவனே இஸ்லாம் வாசி, அறியாதவன் கபீராகும். ஓயாத இஸ்லாம் வாசி உயிர் மதி தனக்குள் நின்று தேயாத இமாம் கொண்டு சிந்தை நூல் கலக்க மற்ற கொம்பிரண்டுடன் இணக்கமானால் ஆசானும் அவனே ஆகும், அல்லாவும் அவனே ஆகும் என்று கூறுகிறார். வாசி அறிந்தவன், காற்றை தெரிந்தவன் இஸ்லாம் வாசி, அறியாதவன் முட்டாளாகும். ஓயாத இஸ்லாம் வாசி உயிர் மதி தனக்குள் நின்று சூரிய சந்திர கலைக்குள் நின்று தேயாத இமாம், தேயாத இமாம் என்றால் சுழுமுனை சுவாசத்தில் இணக்கம் கொண்டு சிந்தை நூல் கலக்க, சிந்தை நூல்னு என்ன, பிரம்மத்தோடு கலக்க, மற்ற கொம்பிரண்டுடன் இணக்கமானால், இரண்டு கொம்புன்னு என்ன, சூரியகலை சந்திரகலையோடு இணக்கமானால் ஆசானும் அவனே ஆகும், அல்லாவும் அவனே ஆகும் என்று கூறுகிறார். இதை தெளிவாக தெரிந்து கொண்டு அவருடைய ஜீவசமாதியில் சென்று பார்த்தால் அங்கேயும் சிறகால் முதுகை தண்டை தட்டி அவர்கள் ஆசீர்வாதம் செய்து அனுப்புவார்கள் என்பதை பாருங்கள். வணக்கம்.